இந்த காலகட்டம் instagram இன்ஃப்ளூயன்சர்கள் காலகட்டமாக மாறிடுச்சுங்க. கல்யாணத்துலேருந்து கருமாதி வரைக்குமே எல்லாத்தையும் ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஒரு ஜென்ரேஷன் நம்ம உருவாக்கி விட்டுட்டோம்னு வச்சுங்களேன். அப்படிதான் சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்சர்கள் பெருகிட்டாங்க. கொஞ்ச காலமாகவே இந்த பேரண்டிங் எக்ஸ்பர்ட் அப்படின்னு பல்வேறு வீடியோக்கள் பெருகி எப்படிலாம் குழந்தைய வளர்க்கணும் தெரியுமாங்க, குழந்தை எப்படிலாம் பார்த்துக்கணும் தெரியுமாங்க, இதுதாங்க குட் பேரண்டிங், இதுதாங்க ஜென்ரல் பேரண்டிங் அப்படின்னு பல பேரண்டிங் பெருகிடுச்சு. அந்த சமயத்துல தாங்க இப்போ ஒரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியா முழுக்க அந்த வீடியோட தாங்க ஷேரிங்கு, ட்ரெண்டிங் எல்லாமே. அந்த வீடியோ என்ன நீங்களே வந்து பாருங்க.
பார்த்து கேர்ஃபுல். ம், ஓகே, ஷூர். சரி, ஓகே. எக்ஸ்ப்ளோர் பண்ணுற போது இது மாதிரி உடையறதுலாம் கரெக்ட் தான். சரி, ஃபீல் பண்ணாத. ஸ்மைல்.
அதாவது பன்னெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள ஒரு பர்ஃப்யூம் ஒரு பொண்ணு தெரியாம கீழே போட்டு உடச்சிருது. அதுக்கு அவங்க அம்மா போயிட்டு இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாம்மா, இதுக்கெல்லாம் ஏம்மா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இந்த மாதிரின்னு சில சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும், கூல் சில் டவுன் அப்படிங்கிறாங்க. பார்க்கும்போதே பாரியா எவ்வளோ பாசமான அம்மாவா இருக்காங்க பாரு, பன்னெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருள் கீழே உடைத்தாலும் கூடவும் அந்த குழந்தையே வருத்தப்பட்டாலும் கூடவும் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லாமன்னு கூலா சொல்றாங்களேப்பா அப்படின்னு இந்த பேரண்டிங் அட்வைஸை ரசிக்கக்கூடிய ஒரு குரூப்பு ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்னையா அது பன்னெண்டாயிரம் ரூபா மதிப்புல பர்ஃப்யூமை உடைச்சதுக்கு கூல் சில்லுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே, நான்லாம் பத்து ரூபா பொருளை தூக்கி போட்டு உடைச்சாலே எங்க அம்மா போட்டு என்ன வெளுன்னு வெளுத்துடுவாங்களே. சின்ன வயசா இருந்தா கூட பரவாயில்ல, இப்ப கூட பாருங்க ஒரு பாட்டில் கீழே போட்டு உடைச்சிட்டோன்னா எங்க அம்மா பேசுற பேச்சு இருக்குதே, எப்படிலாம் வாங்கியிருக்கோம் நம்ம. ஆனா இந்த காலகட்டத்துல பாருங்க பன்னெண்டாயிரம் பர்ஃப்யூமை தூக்கி போட்டு உடைச்சிட்டு பேரண்டிங்ல இந்த மாதிரி எவ்வளவு கூலா இருக்கணும்னு சொல்லிலாம் தராங்களேப்பா அப்படின்னு சோசியல் மீடியால இந்த வீடியோ தாங்க பயங்கர வைரலு. ரெண்டாவது இது எல்லாமே ஸ்கிரிப்டட் வீடியோ. அது என்ன சொல்ல வர்றாங்க, பன்னெண்டாயிரம் மதிப்புள்ள பொருள் கீழே விழுந்து உடஞ்சா கூடவும் குழந்தை திட்டக்கூடாதுங்க, குழந்தைக்கு சொல்லி புரிய வைக்கணும் சாப்பிட்டா அப்படின்னு சொல்ல வராங்க. சரி ரைட்டுப்பா, பன்னெண்டாயிரம் ரூபா பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்கன்னா இவங்க எவ்வளவு சம்பாதிப்பாங்கன்னு பார்த்தா லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க. இவங்களுக்கு அந்த பன்னெண்டாயிரம் ரூபா பொருளுங்கிறது ஒரு பொருட்டே கிடையாதுன்னு வச்சுங்களேன், அது வேற கதை. இதே மாசம் பன்னெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலேருந்து ஒரு ஒரு குழந்தை இந்த மாதிரி ஒரு பிள்ளை தூக்கி போட்டு உடச்சா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். ஏன்னா ஒரு மாத வருமானம் இல்லை. ஒரு ஏழை குழந்தை இந்த மாதிரி ஒரு இடத்துல போய் ஒரு பொருளை உடைக்குதுன்னு வச்சுங்களேன், கடைக்காரனே போட்டு பொழந்துருவான், அது வேற கதை. அப்ப என்ன மாறுது, இவங்க சொல்லக்கூடிய பேரண்டிங்கிறது எலைட் பேரண்டிங்கா இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு அந்த பேரண்டிங் சரிபட்டு வராது. ஆனா என்ன பண்றாங்க, இது வந்தாங்க பேரண்டிங்னு ப்ரொமோட் பண்றாங்க. பிரச்சனை அங்கதாங்க மாறுது. ரெண்டாவது, நம்மலாம் வந்து நம்ம அம்மா அப்பாக்கள் போட்டு அடிக்கிறாங்க பாரியா, இந்த பொருளை போட்டு உடைச்சதுக்கு அடிக்கிறாங்க, இந்த பொருளை தொலைச்சதுக்கு உடைக்கிறாங்க, அடிக்கிறாங்கன்னா அவங்க என்ன நம்மளை கொடுமைப்படுத்தணுங்காக பண்றாங்க. அந்த பொருள் மேலோட மதிப்பு என்ன நீ புரிஞ்சுக்கணும். இனிமே எந்த ஒரு பொருளை கையாண்டாலும் பார்த்து பத்திரமா கையாளணும் அப்படிங்கிற ஒரு அக்கறையில தான் அந்த அடி விழுகுது.
அந்த அடி நியாயப்படுத்தலை, ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அக்கறை இருக்கு, ஒரு கண்டிப்பு இருக்குது. ஆனா சொல்ல போனா இந்த கால தலைமுறைக்கு என்ன உருவாக்குறாங்க, அந்த கண்டிப்பே தேவையில்லை. அந்த கண்டிப்பே தேவையில்லைங்கிறது எந்த லெவலுக்கு போகுதுன்னு நினைக்கிறீங்க? எலைட் பேரண்டிங்கோட லெவலுக்கு என்ன அளவுக்கு போகுது? ஒரு அப்பாவோட ஆறு மாத வருமானத்தை வந்து எனக்கு ஒரு பைக் வாங்கி கொடுங்க, பைக் வாங்கி கொடுத்தாதான் நான் வந்து வெளியே இப்போ வேலை போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிற லெவலுக்கு போகுது. அப்போ கூட பேரண்ட் என்ன பண்றாங்க, ஆறு மாசம் வருமானம் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு பைக் வாங்கி தராங்க. அதே மீறி போனா எனக்கு அது வேணும், இது வேணும், ஐஃபோன் வேணும், அது வேணும்னு வாங்கி சீரழிய கூட தலைமுறையே நம்ம ஒரு குட் பேரண்டிங்னு சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதை தான் சோசியல் மீடியால ப்ரொமோஷனும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, நம்ம அம்மா அப்பாக்கள் நம்மளை எவ்வளோ ஸ்ட்ரிக்டா வளர்த்தாங்க, எதுக்கு? நம்ம நல்லபடியா ஆளாகி நல்லபடியா இருக்கணுங்கிறதுக்காக. ஆனா இந்த கால தலைமுறை என்ன பண்ணுது பாரியா, நம்ம நம்ம அம்மா அப்பாக்கள் ரொம்பவே கொடுமைப்படுத்தி வளர்த்துட்டாங்க. ஆனா நம்ம குழந்தைகளை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்க்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு என்ன பண்றாங்க, குழந்தைகளை சீரழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்கால தலைமுறைக்கு தான் நம்ம இந்த மாதிரியான influencer என்ன பண்றாங்க, சரியாதான்ப்பா இருக்கணும், அதாவது எலைட்டா குழந்தைகளை வளர்க்கணும், கேட்டதெல்லாம் வாங்கி தரணும், உடைச்சா கூட அது ஒரு பெரிய விஷயம் கிடையாதுப்பா அப்படின்னு அன்பா பாடுன்னு சொல்லி தராங்க. அதாவது பானா காத்திலே ஒரு படம் வந்திருக்குங்க, அதுல ஒரு கருணாசோட காமெடி ஒன்று இருக்கும். ஒரு குழந்தை வந்து தெரியாதனமா ஒரு கல் எடுத்து கருணாஸ் அடிச்சிடும். உடனே பக்கத்துல இருக்கிறவங்க அந்த குழந்தை திட்டுவாங்க, எப்பா அந்த குழந்தை தெரியாம அடிச்சு ஏன்பா திட்டுறீங்கன்னு அந்த குழந்தைக்கு ஒரு சாக்லேட் வாங்கி தருவாரு. உடனே அங்க அந்த குழந்தை ஊருக்குள்ள இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு, பாரு ஒரு அங்கிள் கல்லை கொண்டு அடிச்சு சாக்லேட் வாங்கி தருவாரா வாங்க, கும்பலா கூட்டு போயிட்டு கும்பலா க கல்லை கொண்டு அடிப்பான்னு வச்சுங்களேன். இந்த காமெடி நடக்கும். அந்த மாதிரிதான் இங்க பேரண்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேரண்டிங் என்ன பண்றாங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்காக instagram இன்ஃப்ளூயன்சர்கள் இப்படிலாம் என்கிட்ட கோச்சிங் நடக்குது, இந்த மாதிரிலாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு ஒரு மூடா விட்டு ஏதோ சமூகத்துல ஒரு நார்மலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது நீயும் குழந்தைக்கு செல்லம் கொடுத்துக்க, நீ குழந்தை எப்படி வளர்த்துக்க, ஆனா அதே மாதிரி எங்க குழந்தைய வளர்க்க சொல்லாதீங்கப்பா அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் பயங்கரம் ஒரு எதிர்ப்பு. இப்ப நினைச்சு பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பதினேழு வயசு பையன் சரக்கை போட்டு ஒரு பெரிய சொகுசு காரை எடுத்துட்டு ரெண்டு பேரும் ஏத்தி கொண்டிருக்கிறாங்க. அவனுக்கு என்ன தெரியுமா, மைனர் அப்படின்ட்டு இந்த மாதிரி சாலை விபத்து சம்பந்தமா ஒரு கட்டுரை எழுதி கொடுத்துப்பா, உனக்கு ஜாமீன் கொடுக்குறேன்னு ஜாமீன் கொடுத்துருக்குறாங்க. பெரிய எதிர்ப்பு கிளம்பின உடனே மாடி அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, அப்பாவையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாருக்கார நினைக்கிறீங்க? பதினேழு வயசு பையன் நல்லா பணக்காரனா இருக்கானேன்னு செல்லம் வாங்கி கொடுத்து, கார் வாங்கி கொடுத்து, குடிக்க தண்ணி வாங்கி கொடுத்து அனுப்புனாங்க. எங்க அப்பா இருக்காங்க செல்லம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த செல்லத்தின் நிலைவே தான் என்னவா இருக்குது, ரெண்டு பேர் செத்தா என்ன, இருபது பேர் செத்தா என்ன அப்படிங்கிற ஒரு தலைமுறை உருவாக்குது எலைட்டு கும்பல்ல. அப்படிப்பட்ட எலைட் பேரண்டிங்கை தான் இவங்க என்ன பண்றாங்க, instagram இன்ஃபுளுசரை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால சோசியல் மீடியால அதுக்கு பயங்கர கண்டிப்பே. இங்க உள்ள போனா காசு மேட்ரு கிடையாது, பிரச்சனை என்னவா மாறுது, நீ கொடுக்குற இந்த செல்லம் தான் மேட்டரா இருக்குது. உங்ககிட்ட லட்ச ரூபா பணம் இருக்கிறவனுக்கு பன்னெண்டாயிரம் பெருசு கிடையாது, பன்னெண்டாயிரம் சம்பாதிக்கிறவனுக்கு பன்னெண்டாயிரம் பெருசு தாங்க. அவன் அந்த குழந்தையில கண்டிக்க தான் செய்வான், யதார்த்தம் அதுதான். இவங்க எலைட் பேரண்டிங் பார்க்கும்போது தான் பயமா இருந்துச்சுங்களேன். ரெண்டாவது எலைட் பேரண்டிங் மட்டும் கிடையாது, இந்த instagram இன்ஃப்ளூயன்சர்கள் வந்து இனோவேட்டிவ் ஒரு விஷயம் பண்றேன்னு அவங்க பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்குது, ரொம்ப கொடூரமான விஷயங்க. அதாவது ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணணும்ப்பா, இந்த ஒரு பேபிக்கு இந்த பொருளை ப்ரொமோட் பண்ணணும்னா எனக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்குங்க, என் குழந்தைக்கு இந்த ப்ராடக்ட் தான் யூஸ் பண்றேன், இந்த குழந்தைக்கு இந்த தான் யூஸ் பண்றேன், பாருங்க என் ஒய்ஃப் தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு அதோட இன்னோவேட்டிவா ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு instagramல எல்லாரும் ஆயிட்டாங்க.
ஒரு பெரிய ஸ்டார் கிரிக்கெட் பிளேயர் ஒரு ஒரு ப்ராடக்ட் விளம்பரம் கொடுக்குற மாதிரி இப்போ எல்லாரும் விளம்பர தூதராக மாறிட்டாங்க ஒரு பொருளுக்கு. அந்த மாதிரி ஆகி போச்சு. அப்படிதான் ரீசெண்டாக ஒரு விளம்பரம் பண்ணக்கூடிய instagram ரீல் பார்த்தேங்க, பயங்கரமா இருந்துச்சு. நீங்களும் அந்த ரீலை பாருங்க.
இன்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு இறந்த நாள். எங்கள் அப்பா இறந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஆச்சு. ரெண்டு நாள் முன்னாடி கல்லறை க்ளீன் பண்ணலான்னு போனப்போ ஒரே குப்பையாவே இருந்துச்சு. ரொம்ப நாளாக அப்பாவோட கல்லறையில் இருக்க சிலுவையில் ஃபோட்டோ போட்டு வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அது எங்கே பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல எனக்கு.
அப்படி பார்த்தப்ப அந்த நம்ம தஞ்சாவூர்லயே ராஜ் கல்வெட்டுல தான் லேசர் என்கிரேவிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கடை ஏஒய்க்கு ஆப்போசிட்ல இருக்கு.
அது மட்டும் இல்லாம இவங்க கருங்கல், வேலிக்கல் எல்லாமே வச்சிருக்காங்க. செப்டிக் டேங்க்லாம் மூடுறதுக்கு. நம்ம கல்லறையில வைக்கிறதுக்கு கிரானைட் கல்லே வந்து ஆர்ச் மாதிரியும் செஞ்சு கஸ்டமைஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அதாவது பார்த்தீங்களாங்க, ஒரு கிரானைட் சம்மந்தமான ஒரு பொருள் விளம்பரம் பண்றாங்க. ஒரு அக்கா வந்து பேசலாம்ல, பாருங்க இந்த கிரானைட்ல சூப்பரா இருக்குதுங்க, இங்க பாருங்க அம்மிக்கல் கிடைக்குது, கல்லறக்கல் கிடைக்குது, எல்லா கல்லும் கிடைக்குதுங்க, வந்து சூப்பரா வாங்க, கம்மி பட்ஜெட்ல இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். எல்லாருமே சொல்லுவாங்கல்ல. இப்போ டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணணும். அப்போ என்ன பண்றது? ஓகே ரைட்டு பாருங்க எங்க அப்பா இறந்துட்டாருங்க, கல்லறை பாருங்க, இதுக்கு இது பண்ணணும்னு நினைச்சாங்க நானு அப்படின்னு ஒரு ஒரு உணர்ச்சியை தூண்டி அந்த உணர்ச்சியை எப்படி என்ன பண்றாங்க பாருங்க இந்த மாதிரி இருக்குன்னு காசு பறிக்கிறதுக்கு. அதாவது ஒரு இன்னோவேட்டிவா பண்றேங்கிற பேர் என்ன வருது, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இன்னோவேட்டிவா போய் இப்போ ஒரு ஆக மொத்தம் என்ன சொல்றது, ஒரு யாரை வேணாலும் எதுக்கு வேணாலும் பயன்படுத்தலாங்கிற ஒரு நோக்கத்துக்கு மாறிடுச்சு சமூக காலகட்டங்கிறது. அது செலிபிரிட்டிஸ் பண்ணிட்டு இருந்தது போய் அதே விஷயத்த சாமானிய மக்களும் பண்ணலாம், ஏன்னா பணம் கிடைக்குது அப்படிங்கிற போக்குக்கு சமூகம் மாறிட்டே இருக்கு. எப்படி மாறுது இன்ஸ்டாகிராமு? குழந்தை பிறக்குதா அதுக்கு ஒரு விஷயம், குழந்தை வளருதா அதுக்கு ஒரு விஷயம், குழந்தை வளர்ந்த பின்னாடி கல்யாணம் ஆகுதா அதுக்கு ஒரு ப்ரொமோஷன், அதுக்கும் குழந்தை பிறக்குதா அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் அப்படின்னு வாழ்க்கை முழுக்க லைஃப் சைக்கிளே instagram ப்ரொமோஷனாவே ஆக்கிட்டாங்க. இந்த instagram promotion மத்தியில நம்ம தலைமுறை எப்படிதான் வாழ போகுதுன்னு நினைச்சாலே கொஞ்சம் பக்கு பக்குன்னு தாங்க இருக்கு.